Sudar நேயர்களுக்கு வணக்கம். தெஹ்ரானில் உள்ள வைத்தியசாலைகள் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையிலான மோதல்களில் காயமடைந்தவர்களால் நிரம்பி வழிவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானில் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மேற்கண்ட தகவல் வெளியாகியுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் 13 நாள் போராட்டங்களில் 50க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்களும் 15 பாதுகாப்பு பணியாளர்களும் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை 2300க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மனித உரிமைகள் அமைப்பு கூறுகின்றன. மேலும் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் பரவுவதை தடுக்க இணைய இணைப்புகளை நிறுத்த ஈரானிய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஈரானில் அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டக்காரர்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை மகிழ்விக்க முயற்சிக்கும் ஒரு பிரச்சினையாளர்களின் குழு என்று ஈரானிய உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான கௌரவ மக்களின் இரத்தத்தால் இஸ்லாமிய குடியரசு ஆட்சிக்கு வந்தது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்காக தொடங்கிய ஈரானில் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் நேற்றைய தினம் 13வது நாளாக தொடர்கின்றன. நாட்டில் இணைய இணைப்புகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரானின் நிலைமையை கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் ஓரிகான் மாகாணம் போர்ட்லேண்ட் நகரில் சோதனையின் போது அமெரிக்க எல்லை பாதுகாப்பு படையினர் மீது காரை ஏற்றிக் கொள்ள முயன்ற வெனிசுவேலா நாட்டைச் சேர்ந்த தம்பதியினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இவர்கள் சர்வதேச அளவில் தேடப்படும் ஆபத்தான T10 Aragua எனும் கும்பலைச் சேர்ந்தவர்கள் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வியாழக்கிழமை பிற்பகல் போர்ட்லேண்டில் ஒரு மருத்துவமனைக்கு அருகே சந்தேகத்திற்கிடமான கார் ஒன்றை அதிகாரிகள் மறித்தனர். அதன்போது காரில் இருந்த லூயிஸ் டேவிட் நிக்கோ மொன்காடா மற்றும் அவரது மனைவி ஆகியோரை காரை நிறுத்தாமல் அதிகாரிகள் மீது காரை ஏற்றிக் கொள்ள முயன்றதாக கூறப்படுகின்றது. கைதான பெண் குறித்த பகுதியில் பாலியல் தொழில் நடத்தும் கும்பலின் முக்கிய பங்கு வகித்ததாகவும் இதற்கு முன்னரும் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தொடர்புடையவர் என்றும் கூறப்படுகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் போர்ட்லேண்ட் வீதிகளில் இறங்கி கூட்டாட்சி படைகளுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மறுபுறம் வாகனத்தை ஆயுதமாக பயன்படுத்தி அதிகாரிகளை கொல்ல முயல்வது உள்நாட்டு பயங்கரவாதம் என்று உள்நாட்டு பாதுகாப்புத்துறை செயலாளர் கிறிஸ்டினோம் சாடியுள்ளார்.
ஈரானில் கடும் பொருளாதார நெருக்கடி, விலைவாசி உயர்வு உட்பட பல்வேறு காரணங்களால் அந்நாட்டு உச்சத்தலைவர் அயத்துல்லா அலி கமீனிக்கு எதிராக கடந்த மாதம் 28ஆம் தேதி முதல் மக்கள் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. அதேவேளை போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களை ஒடுக்கும் நடவடிக்கைகளில் கமீனி தலைமையிலான ஈரான் அரசு தீவிரம் காட்டி வருகின்றது. இந்நிலையில் ஈரானில் நடைபெற்று வரும் போராட்டத்தில் இதுவரை 51 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் பாதுகாப்பு படையினர் 21 பேர், 9 குழந்தைகளும் அடக்கம் என தகவல் வெளியாகியுள்ளது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டதாக இதுவரை 2300 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்குள் அபாயகர போதைப் பொருட்கள் கடத்தப்படுகின்றன என கூறி அந்நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை ட்ரம்ப் அரசு கைது செய்தது. கடல் வழியாக போதைப் பொருட்கள் கடத்தி வரும் கும்பல் மீது தாக்குதலை நடத்தவும் கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் ட்ரம்ப் அரசு உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்நிலையில் போதைப் பொருட்கள் கடத்தலுக்கு உதவியாக செயற்படும் எண்ணெய் கப்பல்களையும் அமெரிக்கா தொடர்ந்து கண்காணித்து அவற்றை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தது. முதலில் பெல்லா 1 என்ற நபருடன் சென்ற அந்த கப்பல் அமெரிக்காவின் கண்காணிப்பிலிருந்து தப்புவதற்காக ரஷ்ய கொடியுடனும் பேரை மரைனிரா என்ற மாற்றியும் சென்றது. எனினும் தொடர்ந்து அதனை கண்காணித்தபடியே சில நாட்களாக பின்தொடர்ந்து சென்று பின்னர் அதனை அமெரிக்கா சிறைப்பிடித்தது. இந்நிலையில் ஒலினா என பெயரிடப்பட்ட மற்றொரு எண்ணெய் கப்பலை அமெரிக்க கடற்படை சிறைப்பிடித்துள்ளது. இதுபற்றி அமெரிக்காவின் தெற்கு பிராந்தியத்திற்கான பாதுகாப்பு படையின் நேற்று முன்தினமிரவு வெளியிட்ட செய்தியில், எங்களுடைய படைகள் கூட்டாக இணைந்து மேற்கத்திய பகுதியில் நடந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை தொடர்ந்து முடக்கி வருகின்றோம். அமெரிக்காவின் கடற்படையைச் சேர்ந்த தாக்குதல்கள் கப்பல்களான ISS Iwo Jima, ISS San Antonio மற்றும் ISS board Lauderdale உள்ளிட்டவற்றின் உதவியுடன் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. வடகொரியா மீதான ட்ரோன் தாக்குதல் குற்றச்சாட்டுகளை தென்கொரியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. தங்கள் நாட்டின் வான்பரப்பிற்குள் தென்கொரியாவின் ஆளில்லா விமானங்கள் அத்துமீறி நுழைந்ததாக வடகொரியா குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இரு நாடுகளுக்கு இடையிலான பதற்றம் அதிகரித்துள்ளது. இதனையடுத்து தங்கள் நாட்டின் இறையாண்மை மீறப்பட்டுள்ளது, இதற்கான தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று வடகொரிய பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளது. ட்ரான் அத்துமீறல் தொடர்பாக வடகொரியா வெளியிட்ட ஆதாரங்கள் தென்கொரிய இராணுவத்தின் விமானப்படை மாதிரிகளுடன் ஒத்துப்போகவில்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் இரு நாடுகளுக்கிடையே ஏற்பட்டுள்ள இந்த பதற்றத்தை குறைக்க சியோல் மற்றும் பியோங்யாங் அதிகாரிகள் இணைந்து கூட்டு விசாரணை நடத்த வேண்டும் என்று தென்கொரியா முன்மொழிந்துள்ளது.
வெனிசுலா ஜனாதிபதியை கைது செய்தது போல புடினையும் கைது செய்வீர்களா என ட்ரம்பிடம் ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்ப ஒரு கணம் கூட தயங்காமல் ட்ரம்ப் அதற்கு பதிலளித்தார். ட்ரம்ப் வெனிசுலா ஜனாதிபதியான மதுரோவை கைது செய்தது குறித்த கருத்து தெரிவித்த உக்ரைன் ஜனாதிபதியான ஜெலன்ஸ்கி, ஒரு சர்வாதிகாரி இப்படித்தான் நடத்தப்பட வேண்டும் என்றால் அடுத்து என்ன செய்வது என்று அமெரிக்காவிற்கு தெரியும் என்று தெரிவித்தார். அதாவது மறைமுகமாக ரஷ்ய ஜனாதிபதியை குறிவைத்து குறிப்பிட்டார். இந்நிலையில் ஜெலன்ஸ்கியின் கருத்து தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிடம் கேள்வியொன்றை எழுப்பினார் ஊடகவியலாளர். மதுரோவை கைது செய்தது போல புடினையும் கைது செய்ய உத்தரவு பிறப்பிப்பீர்களா என கேட்டார். அதற்கு ஒரு கணம் கூட யோசிக்காமல் பதிலளித்த ட்ரம்ப், அதற்கு அவசியம் இருக்காது என நான் நினைக்கின்றேன் என்றார். அத்துடன் நாம் எப்போதும் அவருடன் நல்ல ஒரு உறவை கொண்டிருக்கின்றோம், தொடர்ந்து அவருடன் நல்ல உறவில் இருப்போம் என்று நினைக்கின்றேன் என்றும் ட்ரம்ப் தெரிவித்தார். ஓடிசாவில் தனியார் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 6 பேர் காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். ஓடிசா மாநிலம் சுந்தர்கர் மாவட்டத்தில் சிறிய ரக தனியார் விமானம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து அவசர அவசரமாக தரையிறங்கிய போது எதிர்பாராத விதமாக விபத்தில் சிக்கியது. இந்த சம்பவத்தின் போது விமானத்தில் 6 பேர் வரை பயணித்த நிலையில் அனைவரும் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். ஓடிசாவின் வணிகம் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் பிபி ஜேனா இந்த விபத்து குறித்து மாநில அரசுக்கும் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்திற்கும் தெரிவிக்கப்பட்டு இருப்பதாகவும் விபத்து குறித்த முறையான விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். விலைவாசி உயர்வுக்கு எதிராக ஈரானிய மக்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் தற்போது ஆட்சிக்கு எதிராகவும் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கும் வகையிலும் போராட்டமாக வெடித்துள்ளது. ஈரானில் ஆட்சிக்கு எதிராக பெரும் திரளான மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ள நிலையில் அந்த மக்களுக்கு தங்கள் ஆதரவு எப்போதும் இருக்கும் என அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்நிலையில் சனிக்கிழமையன்று நாட்டின் முதன்மையான உட்கட்டமைப்பு மற்றும் பொது சொத்துக்களை பாதுகாக்க களமிறங்கியிருப்பதாக ஈரானிய இராணுவம் கூறியுள்ளது. அத்துடன் எதிரியின் சதித்திட்டங்களை முறியடிக்க ஈரானியர்களையும் வலியுறுத்தியுள்ளது. கடந்த பல நாட்களாக தொடரும் போராட்டத்தால் ஈரான் மொத்தம் கலவர பூமியாக மாறியுள்ளது. இந்நிலையில் ஈரானின் IRGC சிறப்பு படையும் இராணுவமும் களமிறக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் மற்றும் ஈரான் விரோத பயங்கரவாத குழுக்கள் மற்றும் நாட்டின் பொது பாதுகாப்பை குறைமதிப்பிற்கு உட்படுத்த முயற்சிப்பதாக இராணுவம் குற்றம் சாட்டியது. அதிகரித்து வரும் விலைவாசி உயர்விற்கு எதிராக கடந்த 2 வாரங்களாக ஈரானின் பெரும்பகுதி முழுவதும் ஆர்ப்பாட்டங்களால் பரவியுள்ளன. இதனையடுத்து இது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தூண்டுதல் என ஈரான் குற்றம் சாட்டத் தொடங்கியது. போராட்டங்களை ஒடுக்கும் வகையில் கடந்த 2 வாரங்களில் 2500க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே பிரான்ஸ், பிரித்தானியா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளின் தலைவர்கள் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள ஒரு கூட்டறிக்கையில் போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டதை கண்டித்தும் ஈரானிய அதிகாரிகள் வன்முறையை தவிர்க்குமாறும் வலியுறுத்தியுள்ளனர்.